திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் வட்டம் காளஞ்சிப்பட்டி ஊராட்சி ஒன்றியத்தில் 15,500 சதுர அடி பரப்பளவில் 10 கோடியே 81 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள கலைஞர் நூற்றாண்டு ஒருங்கிணைந்த போட்டித் தேர்வு பயிற்சி மையம் இன்று திறந்து வைக்கப்படுகிறது. இப்பயிற்சி மையத்தில் சுமார் 800 நபர்கள் அமரக்கூடிய நவீன கருத்தரங்கம், பொது நூலகம், கணினி வழி பயிற்சி கூடம், இணைய வழி நூலகம், பயிற்றுனர் அரங்கம், அலுவலகம், உணவருந்தும் அறை, புல்வெளி தோட்ட அமைப்பு போன்ற பல்வேறு வசதிகளுடன் அமைக்கப்பட்டுள்ளது. மேற்கண்ட பயிற்சி மையம் திறந்து வைத்ததன் மூலம் மாணவ மாணவியர்கள் எந்தவித போட்டித் தேர்வுகளையும் எளிதில் எதிர்கொள்ள உதவும்.
போட்டித் தேர்வுகளுக்கு நானும் என்னோட ஃப்ரெண்ட்ஸும் ரயில்வே ஸ்டேஷன், பூங்கா, அரசு அலுவலக வராண்டா, மரத்தடி நிழல் இப்படி கிடைக்கிற இடங்கள் எல்லாம் உட்காந்து படிச்சுட்டு வந்துட்டு இருந்தோம். ஏழை எளிய மாணவர்களான எங்களுக்கு வெளியூரில் போய் பணம் கட்டி சிறப்பு வகுப்புகளில் சேர்ந்து படிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து எங்களுக்கு கிடைக்கல. அதனால மற்ற மாநிலங்களுக்கு முன்மாதிரியாக தமிழக அரசே கலைஞர் நூற்றாண்டு ஒருங்கிணைந்த போட்டித் தேர்வு பயிற்சி மையம் மூலமாக அனைத்து வசதிகளுடன் கூடிய அந்த வாய்ப்புகளை வந்து எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க.
வெளியே எங்கேயுமே போய் காசு கட்டி படித்து தங்கி படிக்கிற அளவுக்கு எனக்கு பொருளாதார வசதி இல்லை. அதனால் வந்து வீட்டில் இருந்துட்டு கிடைக்கிற புஸ்தகத்தை வச்சு படிச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து எங்கள் ஊர் பக்கத்துலேயே வந்துட்டு காளஞ்சிப்பட்டியில் கலைஞர் நூற்றாண்டு போட்டித் தேர்வு பயிற்சி மையம் ஆரம்பிச்சிருக்காங்க. உட்காந்து படிக்கிற அளவுக்கு மனநிறைவாக இருக்குது.
தமிழ்நாடு வேளாண்மை உழவர் நலத்துறை கீழ் ரூபாய் 210 கோடியே 75 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள 55 கட்டிடங்களை இன்று திறந்து வைத்தார்கள். தமிழ்நாடு மாநில வேளாண்மை விற்பனை வாரியத்தின் மூலம் வேளாண்மை விற்பனை மற்றும் வேளாண் வணிகத்துறைக்காக 10 முதன்மைப்படுத்தும் மையங்கள், 8 குளிர்பதன கிடங்குகள், ஒரு புதிய ஒழுங்குமுறை விற்பனை கூட கட்டிடம், 1000 மெட்ரிக் டன் சேமிப்பு கிடங்கு, 3 துணை ஒழுங்குமுறை விற்பனை கூடங்கள், 5 வேளாண் சந்தை நுண்ணறிவு மற்றும் விவசாயிகள் ஆலோசனை மையங்கள், தென்னை மதிப்பு கூட்டு மையம் மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகள், வாழை ஏலம் மற்றும் மதிப்பு கூட்டு மையம், ஒரு புதிய உழவர் சந்தை, வேளாண்மை துறைக்காக 6 துணை வேளாண்மை விரிவாக்க மைய கட்டிடங்கள், வேளாண்மை துறைக்காக வேளாண் பொறியியல் துறை மற்றும் வேளாண் விற்பனை வாரியம் மூலம் கட்டப்பட்டுள்ள 16 ஒருங்கிணைந்த வேளாண்மை விரிவாக்க மையங்கள், தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறை சார்பாக திசு வளர்ப்பு ஆய்வகம் மற்றும் தங்கும் விடுதி போன்ற கட்டுமானங்களையும் உழவர்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் 19,472.09 சதுர மீட்டர் பரப்பளவில் தரை மற்றும் 6 தளங்களுடன் ரூபாய் 313.25 கோடி மதிப்பீட்டில் நவீன மருத்துவ வசதிகளுடன் கட்டப்பட்டுள்ள டவர் பிளாக் கட்டடம், ரூபாய் 2.89 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள நெஞ்சக மருத்துவ பிரிவு கட்டடம் மற்றும் ரூபாய் 65 லட்சம் மதிப்பீட்டில் பார்வையாளர் அமரும் கூடம் ஆகியவை இன்று திறந்து வைக்கப்படுகிறது. மேலும் மதுரை தோப்பூர் அரசு நெஞ்சக மருத்துவமனையில் ரூபாய் 10 கோடி மதிப்பீட்டில் தொற்று நோய்க்கான தனிமைப்படுத்தல் மற்றும் சிகிச்சைக்கான சிறப்பு மருத்துவமனை கட்டடம், உசிலம்பட்டி அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் கூடுதல் கட்டடம், மதுரை அரசு மருத்துவக் கல்லூரியில் ரூபாய் 2.46 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள கலையரங்கம் மற்றும் ரூபாய் 1.74 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள விலங்குகள் கூடம். மேலும் மதுரை மாவட்டம் சமயநல்லூரில் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய வளாகத்தில் ரூபாய் 1.50 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள சுகாதாரம் மற்றும் குடும்ப நல பயிற்சி மைய கட்டடம் மற்றும் ரூபாய் 1.75 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள மாணவிகள் விடுதி கட்டடம் ஆக மொத்தம் 334 கோடியே 24 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள பல்வேறு கட்டடங்கள் இன்று திறந்து வைக்கப்படுகிறது.
உயர்கல்வி வளர்ச்சியில் இந்திய நாட்டிற்கே முன்னோடியாக உள்ள நமது தமிழ்நாடு வலிமையான கட்டமைப்பை தொடர்ந்து உருவாக்கி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தமிழ்நாடு உயர்கல்வித்துறை பல்வேறு மாவட்டங்களில் உள்ள அரசு கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகங்கள் ஆகியவற்றில் 18 பணிகளுக்காக மொத்தம் 134 கோடியே 15 லட்சத்து 25,000 ரூபாய் செலவில் 6 அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதன்மை கட்டடங்கள், பல்வேறு கல்லூரிகளுக்கு 10 கூடுதல் வகுப்பறைகள், 60 ஆய்வகங்கள், 4 பணிமனை கட்டடங்கள் போன்ற அத்தியாவசிய கட்டடங்களை கட்டியுள்ளது. மேலும் 86 கோடியே 89 லட்சத்திற்கு 4 அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதன்மை கட்டடங்கள், பல்வேறு மாவட்டங்களில் உள்ள கல்லூரிகளுக்கு கூடுதலாக 78 வகுப்பறைகள், 6 ஆய்வகங்களை கட்டும் பணிக்கான அடிக்கல் நாட்டப்பட உள்ளது.
கால்நடை பராமரிப்பு துறையின் சார்பில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் கட்டப்பட்டுள்ள ஒருங்கிணைந்த இணை இயக்குநர் மற்றும் உதவி இயக்குநர் அலுவலக கட்டிடம் மற்றும் இலுப்பூர் உதவி இயக்குநர் அலுவலக கட்டிடம், தேனி மாவட்டத்தில் கட்டப்பட்டுள்ள ஒருங்கிணைந்த இணை இயக்குநர் மற்றும் உதவி இயக்குநர் அலுவலக கட்டிடம் மற்றும் உத்தமபாளையம் உதவி இயக்குநர் அலுவலக கட்டிடம், சென்னை மாவட்டத்தில் கட்டப்பட்டுள்ள சைதாப்பேட்டை கால்நடை பன்முக மருத்துவமனை கட்டிடம், அரியலூர் மாவட்டத்தில் கட்டப்பட்டுள்ள கால்நடை நோய் புலனாய்வு பிரிவு கட்டிடம், கரூர் மாவட்டத்தில் கட்டப்பட்டுள்ள குளித்தலை உதவி இயக்குநர் அலுவலக கட்டிடம் மற்றும் கோயம்பள்ளி கால்நடை மருத்துவ கட்டிடம், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கட்டப்பட்டுள்ள ஹோசூர் கால்நடை பண்ணையில் இனவிருத்தி காளைகளை தனிமைப்படுத்துவதற்கான கட்டிடம் ஆகிய 8 திட்டப்பணிகள் ரூபாய் 14 கோடியே 14 லட்சத்தி 86,000 மதிப்பீட்டில் திறந்து வைக்கப்பட்டன. மேலும் சென்னை மாவட்டம் சைதாப்பேட்டை நாய் வளர்ப்பு பிரிவில் உள்நாட்டு நாய் இனங்களின் இனப்பெருக்கம் மற்றும் பாதுகாப்பு மையத்தின் விரிவாக்க கட்டிடம் ரூபாய் 5 கோடியே 95 லட்சம் மதிப்பீட்டில் கட்டிடம் கட்டிட அடிக்கல் நாட்டப்பட்டது.